ஆவடி காவல் ஆணையரக எல்லைக்குட்பட்ட சுமார் 300 கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்தை காவல்துறையில் பணியாற்றும் உயர் அதிகாரிகளின் துணையோடு அபகரிக்கப்பட்டது குறித்து புகார். சென்னை டிஜிபி அலுவலகத்தில் வழக்கறிஞர் ஜெயக்குமார் காவல்துறை உயர் அதிகாரிகள் துணையோடு நிலம் அபகரிக்கப்பட்டதாக புகார் அளித்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் பேசும்போது, ஆவடி காவல் ஆணையகத்துக்கு உட்பட்ட அம்பத்தூரில் இருக்கக்கூடிய சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் துணையோடு சில தரகர்கள் மூத்த குடிமக்களின் சொத்துக்களை தொடர்ந்து அபகரித்துக் கொண்டு மிரட்டல் விடுவதாகவும், மேலும் பாதிக்கப்பட்ட மூத்த குடிமக்களின் நிலங்களை காவல்துறை உயரதிகாரிகளின் துணையோடு அபகரிப்பதாக பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக ஆவடி காவல் ஆணையரகத்தில் புகார் அளித்தும் இதுவரை அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் புகார் அளித்த நபர் மீதே மிரட்டல் விடுப்பதாக தெரிவித்தார். நிலத்தை அபகரித்தவர்கள் மின்ட் ரமேஷ், தண்டாயுதபாணி, தெய்வசிகாமணி, ஸ்ரீராமன், மோகன்ராஜ் மீது நடவடிக்கை எடுக்காமல் நிலத்தின் பூர்வீக உரிமையாளர் மீது பொய்யான புகாரை காவல் நிலையத்தில் பதிவு செய்து அச்சுறுத்துவதாக பாதிக்கப்பட்ட நபர்கள் சார்பில் குற்றம் சாட்டினர். மேலும் நிலத்தை பறிகொடுத்த விஜயகுமார் கூறுகையில், அம்பத்தூரில் உள்ள எனது இடத்தை சிலர் அபகரித்துக் கொண்டதாக கண்ணீர் மல்க வேதனையுடன் தெரிவித்தார்.
என் பேர் அட்வொகேட் ரவி ஜெயக்குமார். நான் ஒரு 40 லேண்ட் கிராப் விக்டிம்ஸ்க்காக வழக்கு நடத்திட்டு இருக்கேன். அதில் ஒரு 10 விக்டிம்ஸ் இன்னைக்கு வந்திருக்காங்க. டிஜிபியை பார்த்து டைரெக்டாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, it is 300 crore organised land grabbing scam நடந்தது அம்பத்தூர் ஆவடி கமிஷனரேட் ஜூரிஸ்டிக்ஷன். இதில் மின்ட் ரமேஷ்ன்ற ஒரு நபர் வந்து இந்த வழக்கில் தொடர்புல இருக்கார். அவர் மூலியமாக போலி ஆவணங்கள் தயாரித்து பல இன்னசென்ட் ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ் நிலம் அபகரிப்பு பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக பல இடத்துல வழக்கு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நான் வந்து ஒரு மீடியா ரிப்போர்ட்ல கொடுத்துருக்கிறத ஒரு 5 சிஓபி நம்பர் கொடுத்துருந்தேன், கமிஷனர் ஆஃப் போலீஸோட கம்ப்ளைண்ட் நம்பர். இந்த கம்ப்ளைண்ட் நம்பரை மட்டும் ஆராய்ச்சி பண்ணுங்க. இந்த கம்ப்ளைண்ட் நம்பர்ல வந்து 2 senior police officials of Avadi commissionerate involve ஆகி லேண்ட் கிராபர்ஸ்க்கு வந்து உதவியாக இருந்து இன்னசென்ட் விக்டிம்ஸ், இன்னசென்ட் லேண்ட் ஓனர்ஸ் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், என் மேலே ஒரு இம்ப்ளிகேட்டட் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு, அதாவது லேண்ட் கிராபர் என் மேலே எஃப்ஐஆர் கொடுக்குறாரு, ஓனர் மேலே எஃப்ஐஆர் கொடுக்குறாரு.
என்ன ஆப்பில் ரெக்கார்ட் ஆகுது இது?
அந்த எஃப்ஐஆர் பதியப்படுது.
என்ன ஆப்பில்?
It is a false and frivolous complaint. அந்த கம்ப்ளைண்ட்டை எஃப்ஐஆர் போடுறாங்க. இன்னசென்ட் ஓனர் லேண்ட் கிராபர் மேலே கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை எஃப்ஐஆர் பதியப்படவே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து போலியா எஃப்ஐஆர் போட்டு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி பேரை வந்து டேமேஜ் பண்ணுறது, இன்னசென்ட் ஓனர்ஸை வந்து பயமுறுத்துறது, இதே ஒரு வேலையை பண்ணுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த 5 சிஓபி நம்பரை நாங்கள் வந்து டிஜிபி கிட்டையும் கொடுத்துட்டு போயிருக்கோம். டிஜிபி கிட்ட வந்து for example we have formally launched a complaint to the DGP 17/3/2025 லான்ச் பண்ணியிருக்கோம் ஒரு ஃபார்மல் கம்ப்ளைண்ட். எல்லாரும் ஒரே மோடஸ் ஆப்பராண்டி தான், ஒரே வகையில் ஏமாற்றப்பட்டிருக்க மக்கள். இதில் வந்து இந்த இன்னசென்ட் விக்டிம்ஸ்க்காக வழக்கு நடத்துகிற என்னையை வந்து இம்ப்ளிகேட் பண்ணுறாங்க. பல கேசஸில் என்னை வந்து முடக்கிறாங்க. நான் இன்டர்வீனர் பெட்டிஷன் போடுறாங்க பெயிலுக்கு, அவங்க பொய்யான பெயில் பெட்டிஷன்ஸ் போடுறாங்க, கஸ்டடி டேஸ் வந்து இன்ஃப்ளேட் பண்ணி போடுறாங்க. அதை நான் வந்து கோர்ட்டில் சொல்கிறேன். அந்த இன்டர்வீனர் பெட்டிஷன் போட்டு இவருக்கு பெயில் கொடுக்கக்கூடாது, இவர் வந்து இன்னும் ஆப்ரேஷனில் இருக்காங்க, 300 கோடி சொத்து வந்து அவர் ஜெயிலில் இருந்தாலும் இங்கே வந்து பாதுகாப்பாக ஆளுங்க இருக்காங்க. 3 விதமான சிண்டிகேட் நடக்குது. போலீஸ் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க, லோக்கல் ரவுடிஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க, ப்ளஸ் வந்து லோக்கல் புரோக்கர்ஸ் மாதிரி அந்த இடத்த பாதுகாப்பு பண்ணுறாங்க. அவங்க உள்ளே போயிட்டா கூட இங்கே ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு, இங்கே வியாபாரம் நடக்குது, இங்கே மிரட்டல்கள் நடக்குது. இவங்க அந்த ப்ராப்பர்ட்டி உள்ளே போக முடியல. ப்ராப்பர்ட்டி உள்ளே போக முயற்சி பண்ணால் ட்ரெஸ்பாசிங் எஃப்ஐஆர் போடுறாங்க.
கோபால்ஜி கோபால்ஜி, நான் மைக் கொஞ்சம் உள்ளே போகணும்.
அண்ட் அட்வொகேட் ஆன் ரெக்கார்டை வந்து இம்ப்ளிகேட் பண்ணுறாங்க.
உள்ள தனியாக நிற்கிறது ஆடியோ வராது. மைக் உள்ள. அப்படி வச்சுக்கோ. சூப்பர்.
டிஜிபிக்கு நேற்று நைட்டு நான் லாஸ்ட் நைட் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன் இதை பற்றி. He said he will sound the concerned person அப்படின்னு சொல்லியிருக்காரு. But unfortunately we really don't know what is happening. ரொம்ப விக்ஷியஸாக இருக்கு. இது வந்து ஒரு 5 நிமிஷத்துல இந்த கேஸை முடிக்க வேண்டிய ஒரு வழக்கை பல மாதங்களா பல ஆண்டுகளா இழுத்துட்டு இருக்காங்க. ஆவடி கமிஷனரேட்ல அப்படி என்னதான் நடக்குதுன்னு யாராவது ஒரு எக்ஸ்டர்னல் ஆஃபீஸர், ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி உள்ள போய் விசாரிக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் பொதுமக்களுக்கு இவ்வளவு பாதிப்பு ஏற்படணும்? நான் வந்து அலிகேஷன் சொல்லலைங்க, யாருமே அலிகேஷன் சொல்லலை. இங்க இருக்கிற எந்த பெட்டிஷனரும் அலிகேஷன் சொல்லலை. மெட்டீரியல் எவிடன்ஸ் அண்ட் ப்ரூஃபோட கொடுக்குறோம். இந்த 5 சிஓபி நம்பரை நீங்க வந்து ஆய்வுக்குட்படுத்துங்க. சிபிசிஐடிக்கு அனுப்புங்க, சிபிஐ அனுப்புங்க, இல்ல ஒரு எஸ்ஐ கிட்ட கொடுத்து விசாரிக்க சொல்லுங்க. இவங்க இன்னசென்ட் விக்டிம்ஸா, லேண்ட் ஓனர்ஸா, இல்ல இவங்க லேண்ட் கிராபர்ஸான்னு பாருங்க. They are not land grabbers. இவங்க மேல ஏன் வழக்கு தொடர்றீங்க? இவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு இவங்களை ரிமாண்ட் பண்ணிட்டு அந்த லேண்டை வந்து நீங்க வந்து லேண்ட் கிராபருக்கு பொசிஷன் எடுத்து கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன ஆதாயம்? என்ன ஏன் முடக்க பாக்குறீங்க? என்ன முடக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆதாயம்?